சின்னஞ்சிறு கிளியே சித்திரப்புவிழியே அன்னை மனமேங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகம் ஏனடா நாயத்தை கேளடா சின்னஞ்சிறு கிளியே.
பொம்பளையாட்ட வேலை விட்டு வச்சா. வாமா வாமா, பாத்து வா. உடம்பு அடிச்சுக்காத, உடம்பு அடிச்சுக்காத. இந்த நேரத்துல பொறுமையா வாங்க. சிரிக்காது சிரிக்காது. பாத்து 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 ராஜா, அப்படியே ரிவர்ஸ் கீர் போடு. இந்த மாதிரிலாம் காலை தூக்க கூடாது. வீடியோ எடுக்க காத்துங்கிறாங்க.
அம்மா என்னங்க
பக்கத்தில் தான் கேறம்மா.
இருக்கிறீங்களா?
இன்னும் போல போனா மோள சத்தம் கேட்காது.
ஏங்க அபசகுணமா பேசுறீங்க?
ஏமா ஆ
அது ஒண்ணும் இல்லைங்க, முடியலங்க.
செத்துரு. முடியல செத்துடணும். எப்பவுமே யாருக்கும் பாரமா இருக்கக்கூடாது. செத்தனா குழந்தை பெத்தவங்க உள்ள கிடக்குறாங்க. இவனா ஏழாவது பிரசவம் முடிச்சுட்டு வர மாரி வராயா. சித்திர மாசத்து சனவாத்தி வருத்தியா இப்படி தூக்கின்னு வரா.
யோ பின்ன புள்ள பேசுறவங்க எப்படி நடப்பாங்க அப்படி?
ஏய், யாரு புள்ள பெத்தவங்க? இப்பதான் பெத்தீங்க. அது அழுதா நீ அழுதான்னு தெரியல. சரிண்ணே.
ஏங்க நான் ஏன் இப்படி வரேன் தெரியுமா?
ஆ
நிலைமை புரிஞ்சுக்காம நீங்க மேல கை வைக்காதீங்க.
என்ன நிலைமை?
ஆமா மகாராணி அம்மா ஒரு புள்ள போதும் ஆபரேஷன் பண்ணிக்கிட்டாங்க.
ம் ஆ அது அவங்க விருப்பம்.
ஐயோ நான் கூட டெலிவரிக்கு போயிருந்தேன்.
ஆமா, பெரிய டெலிவரி கேள்வியா?
யோ நான் துணைக்கு போயிருந்தேயா, டாக்டர் ஆள் தராது எனக்கு பண்ணிட்டாரு.
சரியா? ஆ போச்சா? எனக்கு ஒன்னாரு போச்சா? கம்யூனிட்டி முண்டை யாரு கேட்டு பண்ண?
நான் என்ன பண்ண, தூங்கினதான் அவர் ஆபரேஷன் பண்ணிட்டாரு.
யார் எவா? இந்த காலத்துல ஒண்ணு பணம் இருக்கணும், இல்லைன்னா ஜனம் இருக்கணும். நம்ம கிட்ட பணம் கிடையாது, ஜனத்தை சேர்த்துன்னு இருக்கலாம்ல. மவள ஒரு தெருவை உருவாக்கி இருப்ப.
ஐயோ ஏங்க அதிகமா என்கிட்ட கத்தி பேசாதீங்க.
இப்படி பண்ணிட்டாலப்பா. ஆ ஏமா
டாக்டர் என்னை யாருக்கிட்ட பேச வேணாம் நிற்கிறார்.
டாக்டருக்கு உனக்கு என்ன கனெக்ஷனு?
தலையெழுத்தா போச்சு எனக்கு.
என்கிட்ட ஏன் பேசிட்டாருனாரு?
ஏங்க அப்படிலாம் நினைக்கிறீங்க?
ஆ
டாக்டரும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஆ
அதிகமா கத்தி பேசினா தையல் விட்டுருமா.
டெய்லி ரெண்டு குத்து ஓவரில் கட்சிக்கலாமா? ஆ வேற என்ன?
அந்த தையல் இல்லை, இது ஆபரேஷன் குடும்ப கட்டுப்பாடு.
குடும்ப கட்டுப்பாடு.
எனக்கு மட்டும் இருபத்தி ஏழு தையல் போட்டுக்கிறாங்க.
என்னப்பா டைனோசருக்கு பிரசவம் பார்த்த மாதிரி பார்த்துக்கிறாங்களே. ஏமா நெடுக்கு இருபத்தி ஏழு தைலா?
இல்லை இல்லை இல்லை, குறுக்க மூணு தையல்.
ஆ குறுக்க மூணு, நெடுக்க இருபத்தி நாலு.
ஆமா
என்னடி கலர் கலரா பிலிமு காட்டுற பிலிமு. வாத்தா தையல் விட்டு விட புரிய வைக்கா.
இருங்க, நான் வேற மயக்கத்துல என்ன போல வந்துச்சுன்னு பார்க்கல.
ஆ உள்ளே பார்க்கறது இல்லையா இதெல்லாம்?
இரு நான் இதோ பார்த்து சொல்லிடுறேன்.
ஆ டேய் ஆபரேட்டர் டெஸ்ட் இருந்தா குடுறா.
ஏன் ஐயே என்னங்க ஐயாவுக்கு
பணங்க நுங்கு எடுக்கிறா பொழுது. ஆ ஏன் அதை தடவி பார்த்தா தெரியாதா? பேண்ட் இஸ்து நோண்டி பார்க்கணுமா? அதை ஐயோ ஐயோ
எதையும் கண்ணால பார்க்கணும்.
குடுமா குடுமா
பார்த்துட்டாலும் குடு.
ஐயா குழந்தை உச்சாரா பிடிங்க,
ஆ
குடுமா.
தலை வேற கொலை கொல்லாம் ஆடுது.
பின்னால சண்டரிங்க வச்சு விட்டுருங்க. கோபாலையா நாலு மூட்டை களவு போடுறா.
எதுக்கு?
மாணிக்கா
ஐயா இளவரசர் தலையெழுத்து பாத்தீங்களா?
குழந்தை பாருப்பா.
இதே குழந்தை அரண்மனையில பிறந்திருந்தா தம்மும் போய்விடு ஐயா. அரண்மனையில பிறந்திருந்தா தான தர்மலா வாரி வாரி வழப்பீங்க வழங்கிருப்பீங்க.
உண்மைதான்.
பல நாட்டு மன்னர்லாம் வந்து பார்த்திருப்பாங்க. ஏழுமை குடும்பம் பத்து ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்சுன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிச்சுக்கிறேன்.
ஏடா உடம்பு முடியல என்ன பண்றது?
என்ன என்ன
ஆபரேஷன் பண்ண உடம்பு தான் நடக்கும்.
வைகாசி ஆடி மாசிக்கிட்டு போய் நானே ஆபரேஷன் பண்ணிட்டு அதுவேன்.
உனக்கு நான் பண்ணிடுறேன் நிர்வாணம்.
ஆள் ஏமாந்தா பண்ணுங்க.
நேத்தா நிர்வாணம் பண்ணிடுறேன் உனக்கு.
ஆ போடிய.
சின்ன தாயே நராசாவே உயிர் தோன்றி நரோசாவே சொல்லவாரோ தன் சொந்தங்கள் யாராரோ தன் கண்ணீர் தான் நீரோ.
மொல்ல மொல்ல உக்காருமா தளிச்சு முள்ளக்காரி.
ஐயோ அம்மா அம்மா.
ஐயா அந்த நர்சியா சக்காத்தி இடுப்புல துணி கட்டதை விட்டுக்கிறப்ப.
அவளை ஆயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறா. இந்த அம்மா ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு நடிக்குது. யாருக்கு தான் சம்பளம் ஏத்துனே தெரியாப்பா.
இதுக்கு மேல யாருக்கும் சம்பளம் ஏத்துற மாதிரி இல்லப்பா.
ரைட்டுமா? ஏம்மா மகரணியம்மா, இப்ப சுமாரா குச்சானா குமாரு?
ஓ சேத்த சுமாருப்பா. அஞ்சு மணிக்கெல்லாம் லீவ் போடலாம் தான் பார்த்தா
ஆ
இல்ல இல்ல,
நானா விடுவேன். நல்ல புள்ள இந்த மாதிரி தான் இருக்கணும்.
ஆமா,
இன்னும் கூட ஒரு நூறு ரூபாய் கொடுக்கலான்னு பாக்குறேன், தூங்கிட்டான். அதனால விட்டேன்.
நூத்தி நூத்தி நாற்பத்தஞ்சா கொடுத்துரு.
ஐயோ அம்மா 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 அதாவது அம்மா மடி மேல உட்காந்து
கெடுக்கிட்டே அம்மா நீ தான். நூறு நூறா கொடுத்தா நாற்பத்தஞ்சு அவன் போட்டு சாப்பிட்றான். ஆ நான் மட்டும் எனக்கு இன்னும் நூறு ரூபாய் தரியா? நான் டெய்லி தானே சாப்பிட்டுக்கிறேன்.
நான் போயிது வச்சு உனக்கு மூணு நோட்டு கொடுக்குறேன், நூறு நூறா.
நூறு நூறுரூவா கொடு, நூறு நூறுரூவா. ஏம்மா புள்ள பெத்தவங்கள எவ்வளோ பேர் பார்த்துக்கிறேம்மா.
ஆ ஐயோ ஐயோ
ஆனா உங்க ரெண்டு பேரும் மாரி நான் பார்க்கலம்மா.
ஏன் என்ன
ஏன் என்ன
அவன் நாட்டு வர்றா இப்படி வர்றான். இந்த அம்மா அந்த நாட்டு கோழிக்கு முடியெல்லாம் பிடிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கா, மீதி இருக்கிற முடியெல்லாம் ஓலை போட்டு தீசி எடுப்பாங்க, மேல அனல்ல காட்டுறாங்களே.
ஏங்க அது நான் அது நாட்டுக்கோழி.
புள்ள பெத்தவங்க அப்படியே வந்து உட்காருவாங்க,
மஞ்சாராவை தடி விட்டு தீசிட்டா.
அது
தீசித்தான் மஞ்சள் தடுவாங்கம்மா. சரியான ஆள் நீ.
ஆ அது நாட்டுக்கோழி.
ஆ
ஆனா நீ பொந்த
மஞ்சாக்கு தடவி மஞ்சா சீ தீ.
மஞ்சாவை தடுக்கலான்றியா?
ஆனா நீ நல்லா பொந்த கோழி மாதிரி இருக்கிற.
ஆ நீ சப்ப கோழி மேரிக்கிற கம்யூனிட்டி.
ஏய் வாய் மூடு.
ஏங்க குழந்தை கொடுங்க.
குழந்தை கொடுங்க.
குழந்தை முகத்தை பார்த்தா தான் அந்த வழியெல்லாம் பறந்து போவையா.
ஏ ராஜா, என் செல்லம், என் பட்டு, என் தங்கம்,
அப்படி இல்லம்மா, அப்படி கிடையாது.
ஆ இரு
என் புள்ள, என் புள்ள, என் புள்ள, என் புள்ள,
ஏய் என்னடி பண்ற?
குரங்கு திட்டு.
கம்யூனிட்டி முண்டா அப்படி அடி உரம் எடுப்பாங்க.
என் புள்ள, என் புள்ள.
இப்படி எத்தாடியே உரம் எடுக்கணும்னா காது புடிச்சிலே எடுக்கணும்.
ஐயா வாடகை அச்சு போடுவா அப்படியே.
ஐயோ ஐயோ ஆ அடிச்சு விடாத.
குடுமா குடுமா.
ஐயோ
இந்த இனிவெளியிலே கொடுக்கும் மனம் படைத்து நமது எள்ளுப்பாறை கிராமம் சேர்ந்து சாலை பணியாளராக பணியாற்றக்கூடிய நம் மதிப்புக்குரிய கருணை உள்ளம் படைத்த ஆ கருணாநிதி திருவாளர் கருணாநிதி அந்த குடும்பத்தின் சார்பாக என்னுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏமா குழந்தை அப்படியே கொஞ்சிருது.
வேற எப்படி?
உங்களுக்கு தெரியலம்மா, நான் சொல்லி கொடுக்குறேன் பாரு.
கஷ்டமான அந்த பிகாசு பல்லு எடுத்து போய் அதுக்கிட்ட காட்டுறேன். குழந்தை ராத்திரில அழுது அழுது அழுவது.
அதான் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க புள்ள அச்சம்.
ஆ ஆமா,
நம்ம புள்ளிய அடிக்கலாம் ஒதுக்கலாம் என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆ தோல் குச்சி முருங்கை மரத்தில் மாட்டி வச்சுக்கிறேன் பாரு.
ஆ குழந்தை அங்க ஆமா, அது நான் ஆட மாட தோல் அடிக்கும் அடிச்சு போடுற பாரு.
ஏன் பெத்த உனக்கு தெரியலையா? ஏய் ஓடியா பால சனி என் தலையில கட்டி போது ரொம்ப போச்சுமா.
ஏம்பா தாலி கட்டிய மனைவி பார்த்து அப்படிலாம் பேச,
ஏ கொண்டாட்டி அவ பேய்மா எந்நேரமா லக லகன்னு கத்தி கிடக்குறான். குழந்தை எங்க போட்டு வந்தேனே தெரியல. அவ
ஏம்பா அப்படிலாம் பேசாதப்பா.
ஆ சட்டவரத்துல இருந்து ஆரணிக்கு ஷிஃப்ட் பண்ணாலும் பண்ண ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல low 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 low. யாரியவா low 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 இல்லடியே லாரி
தாலி கூட வந்த பார்த்து நான்
பத்து
உங்க ஆத்தா ஜேசிபி உங்க அம்மா சைக்கிள் ரிச்சா பாருமா.
உங்க அம்மா டிராக்டரு, உங்க அம்மா மூணு வாட்டி சாப்பிட்றோம்.
மாணிக்கா, என்ன காஞ்சிக்கா காயிலாங்கடை வியாபாரம் பண்றீங்களா?
ஓ
ஆ
என்னம்மா போலூர்ல வச்சுக்கிற கடை வாயிலாங்கடை வச்சாலும் வச்சோம் போடாதவெல்லாம் போடுறான்.
வியாபாரம் சுமாரா?
ஏய்
ஏதோ
ஏ இருமே தாண்டு போடுறாமா. நீ வேற எரியிற குட்டில எண்ணெய் ஊத்து பொழுது ஏற்கனவே போயின்னு கிடக்குது இங்க.
நான் கூட என்னமோ நினைச்சேன். மாணிக்கா, என் மகனை பார்த்தாயா?
ஓ அடடா
பார்ப்பதற்கு என் கணவர் போலவே இருக்கான் பாரு.
மகாராஜா அப்படியே உச்சி எட்டுன்னு வந்துக்குதுமா.
ஆமா ஐயா
கண்ணு மூக்கு வர வண்டி மாட்டாட்டுக்குது. வண்டி வண்டி மாட்டேங்குதுங்க. ஆ என்னங்கம்மா?
மாணிக்கா, குழந்தை அழுதுட்டே இருக்கம்மா.
ஐயோ என்னன்னு தெரியலையே.
பத்து மணி ரெண்டு வயசு சரியா போடும்.
பச்சை மிளகா வேணாம், இறவத்துல கட்டி வச்சுக்கிற பாரு. ஆளுக்கு ஒரு பாலாடை ஊத்திக்க உக்காந்து சீரியல் பாத்தீங்கன்னா நாய் வந்து நக்கி கிடக்கு மூஞ்ச.
ஐயே அதெல்லாம் இல்லைங்க, குழந்தை பசியா இருக்கிறான், பசி ஆத்தணும்.
யாரியவா? ஆ ஆ நான் ரெண்டு செக்கா தட்டா பாத்ரூம்ல இருக்குது ஆத்துறதுக்கு.
என்னத்துக்கு சூடாக்குது ஆத்தணும்.
நீ தான் சொன்ன.
ஏ யார் அது?
ஆ பால் கொடுவேன்.
பால் கொடுக்க போறோம் போய் அப்படி.
ஏங்க இதெல்லாம் பொம்பளைக்கு சமாச்சாரம். நமக்கு என்னத்துக்கு?
ஏம்மா உனக்கு தெரியாது
ஏங்க திருத்தணிக்கு மாலை போட்டுக்கிறீங்களா?
எனக்கு ஒண்ணும் தெரியலம்மா.
சரிதானே? நான் சொல்லி கொடுக்குறேன், நான் சொல்ற மாதிரியே பால் கொடு.
ஏய் ஆத்தா நேரம் ஆகுது.
ஆ இல்லை இரு செத்த நேரம்.
எனக்கு பசி எடுக்குதுங்க.
ஆ நீ வந்து குடிச்சு கூட.
ஏய் சரி நான் வந்து சாப்பாடு போடுறீங்க.
ஏன்டா வேற உங்க தான் ஒரு பக்கம் பைத்தியக்காரன் கத்தி கிடக்கு, என்னதுக்காக வேற?
ஆமா அப்ப பைத்தியக்காரன் லூசு மென்டல் அப்படித்தான் சொல்லணும் பிள்ளையாண்ட.
அடாதடா திருடனுக்கு வந்த பையா ஏன் வேற?
எனக்கு அப்பவே சரியாக நான் மாணிக்கத்துக்கு போறல, யாரோ திருடனுக்கு போறது. ஏமா திருடன் பேரு என்ன?
ஏ
மாணிக்கம்.
மாணிக்கத்தையும் திருடன் ஆகிட்டீங்களா?
ஆமா சீக்கிரம் எப்படி சொல்லி கொடுற எனக்கு.
முதல்ல இப்படி உக்காரணும்.
என்னது
அண்ணா அண்ணா அண்ணா
அவரு அவரு சேர்த்தாங்க
யாருக்கு அது?
ஆ இல்ல யூடியூப்ல வரும்போது அவரும் கவர் ஆகும்.
நாட்டுல நல்லதெல்லாம் எடுக்க மாட்டேன், இதுதான் வந்து எடுப்பு முன்ன.
வராம எப்படி?
ஆனா கேமராவை திருப்பி வீடியோ எடுக்கிறோம், நீ ஒரு ஆள் தான்டா. ஆ சாமியா தெரியுதுங்களா?
இல்லடா.
இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்து எடுத்துங்களா?
இல்லடா.
ஆ நல்லா தெரியுதா? நீ அண்ணான்ட்டியா?
லைட் லைட் ஆன் பண்ணு, லைட் ஆன் பண்ணு,
ரைட்டு, நல்லா ஜூம் பண்ணி எடு.
லைட்.
ஏய் போடா போடா, ஆனதாச்சே.
ஆண்டாச்சு ஒரு அஞ்சு நிமிஷம்
நான் என்ன பாத்ரூம்ல உக்காந்துக்கிறேன்? ஏய் போடா, அவன் என் முன்னாடிடா.
போயிட்டா போயிட்டவா
ஏய் என் முன்னாடிடா வா.
அண்ணினா நம்ம அண்ணினா
நம்பாதியா? ஏய் நீ ஏதோ நீ ஏதோ வளர்ற, நீ மரியாதை போயிடு. பார்த்தா செல்லு வச்சிருவேன் நானு. ஏய் யாரவன்? உலகத்திலேயே விலை மதிப்பு இல்லாது கலப்படமே இல்லாத ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஒன்னு தாய் பாசம், ஒன்னு தாய் பால் சொல்லுவாங்க. குழந்தைக்கு பால் கொடுக்குற, அதை போய் வீடியோ எடுக்கிறிய, ஆடு மாடு ஆயிரம் மாரி ஆகி வாப்பா.
அவரு பாரு, அடுத்தது பாரு.
ஆ ஏய் என்ன லைன் கட்டின்னு வர்றீங்க?
நான் என்ன பண்றோம்?
ஆ நான் என்ன பண்ணிட்டேன்னா எடுத்துன்னு போகலாம்.
நான் என்ன பண்ணிட்டோம்?
ஏய் ஏய் எழுந்திரி, எல்லாம் உன்னால வருது, நீ ஏன் எங்க உக்காச்சா?
ஏய் யார் பாரு? ஏய் நான் என்ன பண்ணிட்டேன்?
பாரு எங்கேயோ நிக்கிறான்.
ஏய் போடாதீங்க,
என் மொண்டாட்டி பத்தி தெரியாது, தேங்காய் சோரணுமே சுரண்டி போடுவா. நானே மாட்டிக்கிட்டு மூச்சுக்கிறேன், ஓடி போடு. ஏய் ஏந்திரியா.
இருங்க.
ஆ
சத்தம் போட்ட குழந்தை பால் குடிக்குமா?
ஆ சொசைட்டில பால் காலி ஆயிடும். ஆச்சா என்னடியா என்ன எதை செஞ்சாலும் நேச்சுரலா செய்யற நீ.
கச்சு போடுறாங்க.
பாவாடை கீச்சிட்டு போதுமா?
மாணிக்கா பாப்பா, மகனுக்கு பேர் வைப்பா.
ஏம்மா மா பால் குடிப்பியா?
ஆ ஆ ஆமா, சீக்கிரம்.
ஏமா குழந்தைக்கு பேர் தானே, நல்ல பேரை வச்சிருமா. ஐயா உங்க நாடோ விஜயபுரி நாடு, அதனால இந்த ஆண் குழந்தைக்கு
வாழ்க வாழ்க.
மீட்டிங் முடிஞ்சு போச்சு, கொடியா இருக்கு நீ.
என்னோட வாழ்க வாழ்க சொன்ன பேர் வச்சுது.
ஒண்ணு வேணாம், மூக்கு சளி தப்பலாம்.
நம்ம பிள்ளைக்கு ஒரு பேரை வை. ஐயா என்னதான் இல்லை.
நீங்க தான் நல்லா இல்லை வச்சுக்கிட்டு குடும்பம் இல்ல.
ஏய் குழந்தை என்ன அழகா கணப்பா
ஏய் போதும் போடியா.
அண்ணா இந்த குழந்தை நீங்க பேர் வச்சீங்கல்ல, உங்க குழந்தைக்கு நான் பேர் வைக்கிறேண்ணா.
என்னப்பா? ஆ என்ன பேருப்பா?
அண்ணா மாணிக்க ஜோதின்னு வைக்கலண்ணா.
அதாவது மாணிக்க நானு ஜோதினி எப்படின்னா உள்ள நோய்க்கல.
நல்லா தான் விடு.
உனக்கு எல்லாம் தான் நல்லா இருக்கும். சாமியா உன்னை நான் தெரியாதான் கேக்குறேன், உனக்கு குடும்பம் குழந்தை குட்டின்னு ஒண்ணு கிடையாதா?
அண்ணா தெரிஞ்ச கேளுங்கண்ணா, யாருமே இல்லைண்ணா.
ஏன் என் குடும்பத்துல பூந்து போய் கொளுத்துற?
நான் எங்கண்ணா போய் கொளுத்துனேன், நீங்க தானே எனக்கு போய் கொளுத்துட்டீங்க.
நான் கொளுத்துட்டா நீ ஒரு ஆள் தான் சொல்லாத இருந்த, நீ சொல்லிட்டியா?
ஆமாண்ணா. அண்ணா எனக்கு பார்த்த பொண்ணு நீங்க கல்யாணம் பண்ணினீங்க,
ஓ ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைவர்ஸ் பண்ணிடுறேன், நீ முடியும்.
அது தப்புண்ணா. அந்த மாதிரி வேலை நான் ஒரு நாள் கூட செய்ய மாட்டேண்ணா.
ஆ
அதுல இருந்து நான் சாமியாரா மாறிட்டேண்ணா.
நீ சாமியார் ஆன பிறதான் அமக்களம் அதிகமாகுது. நானும் சாமியார் ஆகுறேன், அவன் குடும்பத்துல போய் கொளுத்துறேன். ஒரு வாரத்துல சத்தியமா.
அட என்னையா மாணிக்கா, அவ எதோ சொன்னான்னு சொல்லிட்டு கையை ஓட்டிக்கின.
ஓ கை வச்சு என்ன முறைக்கீரை வச்ச மாதிரி சொல்ற?
இல்லப்பா, ஏன்பா வேகமா அடிச்சு கை.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்பு ரணகலமாக்குறாருங்கப்பா.
மாணிக்கா பசிக்குதுப்பா.
என்னம்மா? ஐயோ எனக்கு சாப்பாடு போட்ட தெய்வம் பசிக்குது சொல்லுது, இதை நான் கேட்கணுமா கேட்கணுமா?
என்னங்க எனக்கும் பசிக்குதுங்க.
என்னம்மா பீ துன்றியா?
மாமா பிரியாணி பிரியாணி சாப்பிட்றேன்.
ஏய், என்ன சொல்றியா?
ஆ முட்டை பிரியாணி பாத்துவாமா. என்ன புள்ள பத்த உடம்பு அப்படியே ஓடுவாங்க.
உள்ள வாமான்னு தான் சொல்றேன்.
தெரியாத ஓட்டுமா.
ஆ தெரியாத கூட ஓடுமா. ஏமா குழந்தைய விட்டு விட்டு போவாத, எட்டுமா இறவாங்க சொல்லிடுவா.
ஆமா
குழந்தை வாங்கிக்கோ.
வாடா என் செல்வமே.
வேட மாணிக்கம் பெற்றெடுத்த என் முத்து வேட.
முத்து ஏமா தொட்டியில போட்டு கொம்பு எடுத்து களை கொடு, மாடு குடிச்சிட்டு போடுவான்.
எத்தனை எத்தனை பேர் தொட்டில போடு. ஐயா தொட்டிலையா?
தொட்டியில போட்டு என்ன தவிடாதியா யாரியவா?
என் புள்ள உன்னே பாக்குறேன்.
ஏனை ஏனை கட்டி வச்சுக்கிறேன்.
அது நிலக்கண்ணு போட்டு போய்க்குது மாட்டேன்.
ஏய்,
ஏமா குழந்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போ, நான் கடைக்கு போய் குளி குளிச்சு சலுவா கேட்டுறேன்.
சின்ன பிள்ளை தானமா பேசுறேன்.
என்ன?
செலவு இல்லப்பா, கொடி செலவுன்னு கேட்கணும்.
ஆ கொடி சலுவா எந்த கடையில?
ஆமா மெடிக்கல் ஷாப்ல.
டே நாட்டு மருந்து கடையில தானே வாங்கி வருவாங்க. நிமிஷத்துக்கு ஒரு நட நடக்கிறீங்களா? எங்க தான் வரீங்க நீங்க?
நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல இருந்தா வரோம்.
நடக்க மாட்டீங்களா?
அதானே.
ஆ ஓ என்னடியா நேரம் ஆகுதியா?
என்னங்க சீக்கிரமா போனாப்புல போய் வாங்க. வரும்போது ஞாபகமா குழந்தை காப்பஸ் வாங்கிட்டு வா.
காம்பஸ் வாங்கி அந்த சொறி மாட்டி விட்டுறாங்கண்ணா.
ஐயே போட்டு விட்டு நான் பாட்டுக்கு வேலையை பார்த்து கிடக்கு.
ஏய் காம்பஸ்ன்றது இப்படி வரையறுத்துறியே, குழந்தைக்கு போறது பேம்பஸ்.
ஆ அதுதான் வாய்யா.
ஐயோ ஐயோ கரமம். சீ. ஓ சரி சரி நேரம் நான் போய் வரேன்.
ஏங்க வாங்கல, போனாப்புல போய் சீக்கிரமா வாங்க.
என்னடியா என்னத்துக்கு வாங்க வாங்கணுங்கிற? ஏன் என்ன விஷயம்?
எல்லாம் என்ன ஒரு மாதிரி பாக்குறாங்க.
யார பாக்குறவங்களுக்கு கண்ணு கண்ணு கெட்டு போச்சா?
என்னத்தான்
என்னாலேயே ரெண்டு நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியல, பாராமே இருக்கிற.
ஏன் என்ன எனக்கு குறை?
சூப்பரா இருக்கிறமா?
ஆ ஏங்க ஏன் தெரியுமா வர சொல்றேன்?
சூப்பரு. ஆ ஏன்
எல்லாம் என்ன அப்படியே வச்சுக்கணும் வாங்கிறது குறு குருன்னு பாக்குறாங்க.
ஏன் என்ன விஷயம்?
சேலை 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 கட்டினா குறு குறு குருன்னு பார்ப்பாங்க. குட்டை குட்டை ட்ரெஸ்ஸை போட்டா குறுக்கா மறுக்கா பார்ப்பாங்க. சேலை பிளவுஸும் குட்டா கட்டும் ட்ரெஸ்ல ஒன்றும் இல்லைங்க. ஆசை ஆசை அலையா அலையா தனியா தனியா ஆம்பளைங்க. ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா? கருப்பா இருக்கும் பொண்ணை பார்த்தா கலையா இருக்குன்னு சொல்றாங்க. கலரா இருக்கும் பொண்ணை பார்த்தா சனையா இருக்குன்னு சொல்றாங்க. கருப்பு கலரும் வாழையும்
மரகதா ஒன்னும் அவசரப்படாத, வெக்கப்படாத. நான் நாட்டு வந்து கடைக்கு போய் குளி குளிச்ச செலவு வாங்காது கொடுத்துட்டு அப்புறமா நான் ஊ சொல்றேன்டி, ஊ சொல்றேன்டி.
இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் ராஜகுமாரி.
நாட்டை ரெண்டா பிரிச்சு உங்க பேருக்கு எழுதிருவாங்கன்னு சொன்ன. நாட்டை பிரிச்சிருப்பாரா? அவர் பேருக்கு எழுதிருப்பாரா? இந்த பாயா போன மனுஷன் எப்ப வருவாரோ வர மாட்டாரோ? அத்தா
ஒரு ஐநூறு ரூபாய் வச்சு.
என்னங்க உங்க ஆடு தெரியல, எங்க ஆடு சொல்லி வருவான்.
ஏய், உன் காடு ஒண்ணுத்துக்கு புரியல காடுடா.
ஆ, புதுசா ஓபன் பண்ணிக்கிறா.
அது எதுக்குன்னா
என்னங்க போன மேல என்னாச்சு?
வெற்றி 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 வெற்றி. நாட்டுக்கு மன்னனார் நீ தான் செல்லக்குட்டி மகாராணி.
காண்பது கனவா இல்ல நினைவா? நிஜமாவா?
ஆமா.
நாளான தாமரை நாளாக தூங்கல்.
போடு.
ஆளான தாமரை வெகு நாளாக தூங்களே.
ஆளான தாமரை நாளாக தூங்கலை. அவன் மீது கேட்ட எதுவும் இல்லை, என் தவறு எனக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுத்தமில்லை.
வாங்கும் நாளான தாமரை
மாமி மடுத்தார பார்த்து
மாமன் மனசார பார்த்து
மாமி மடுத்தார பார்த்து
நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
தாங்காது
ஆனா உங்களை தான் எண்ணி எனக்கு
தாங்காது.
உங்க மார்பில சார என்ன மடியில எம்மா எம்மா உள்ள நான் என்ன எம்மா உள்ள நான் என்ன சொல்ல சொல்ல சொல்ல.
வாங்கண்ணா ஆளான தாமரை வெகு நாளாக தூங்களே.
நேத்து ரூபாக சீட்டா இப்ப மூணு வாரம் மூணு மாசம் குளிக்கலையா குளிக்கலையா. நேத்து ரூபாக சீட்டா இப்ப மூணு வாரம் மூணு மாசம் குளிக்கலையா சொல்லி கேட்ட சந்தோஷத்தை புரிஞ்சுக்கிட்டு வாங்கோன்னா. அட பிள்ளை வர இல்லை என்ன வேண்டிக்கிட்டு தாங்கோன்னா. உங்க வேணான ரோஷமா வேணான கோபம். சொல்லே சொல்லே.
வாங்கோண்ணா ஆளான தாமரை நாளாக தூங்களே.